எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் இந்த அஸ்வினி முத்திரை பற்றி தான் சொல்ல போகிறேன். அஸ்வினி முத்திரையோட அற்புதம் இன்னும் ஜனங்களுக்கு புரிய மாட்டேங்குது. முதல்ல அஸ்வினி முத்திரைன்னா என்னன்னு சொல்கிறேன். அஸ்வினின்னா குதிரை, அஸ்வினி முத்திரைன்னா குதிரை செய்கிற பயிற்சி. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மூலபந்தம். இந்த மூலபந்தம் அப்படின்றது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அஸ்வினி முத்திரை புரியும். ஆசனவாயை சுருக்கி உள்பக்கம் இழுக்கணும். இதுதான் மூலபந்தம். ஆசனவாயை சுருக்கி உள்பக்கம் நிறுத்தணும். அப்படி நிறுத்தினீங்கன்னா அதுக்கு பேர் மூலபந்தம். அப்படி நிறுத்தினதை ரிலீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இழுத்து நிறுத்தி தொடர்ந்து பண்ணிங்கன்னா அது பேர் அஸ்வினி முத்ரா. ஒரு தடவை நிறுத்தி அப்படியே பண்ணி விட்டுட்டிங்கன்னா மூலபந்தம். தொடர்ந்து அந்த பயிற்சி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் அஸ்வினி முத்ரா. அதாவது ஆசனவாயை சுருக்கி உள்பக்கம் இழுக்கணும், இழுத்து ஒரு 5 எண்ணிக்கை நிறுத்தணும், நிறுத்திட்டு ரிலீஸ் பண்ணணும். செஞ்சு பாருங்க, அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு. அதை நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் அதை உணர முடியும். திருப்பி சொல்கிறேன், அஸ்வினி முத்ரான்னா நம்ம ஆசனவாயை சுருக்கணும், இழுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி லேசாக அப்படி சுருக்கி விட்டுருவாங்க, லேசாக சுருக்கி விட்டுருவாங்க. அதனால தான் அவங்களுக்கு அதில் பலன் தெரியல. உங்களுக்கு உண்மையான பலன் தெரியணுன்னா 2 ப்ராசஸ் பண்ணும். இதில் நீங்களுக்கு உண்மையான பலன் தெரியணும்னா 2 ப்ராசஸ் பண்ணணும். ஆசனவாயை சுருக்கணும், உள்ளே இழுக்கணும், 5 எண்ணிக்கை நிறுத்தணும், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணணும். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு அதில் இருக்கிற அந்த உண்மையான பலன் என்னன்றதை உங்களால் உணர முடியும். செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. இது காயக்கல்பத்தில் இந்த அஸ்வினி முத்திரைன்றது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் அதனுடைய பலனை உணர முடியும். நன்றி, வணக்கம்.
அதான் வந்துட்டு அங்கே நின்று பார்த்தேன். அதுக்கப்புறம் சுற்றி.